அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய கட்சி, ரெட்டலைக்கு என்று ஒரு பெரிய ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு அடியில இருந்த கட்சி இப்பொழுது ஒரு சின்ன பஞ்சாயத்தா இருந்தாலும் டெல்லிக்கு போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சு நான் எனக்கு வேதனை அடைகிறேன். அதனால இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இண்டிபெண்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா பாக்குறது ரொம்ப கஷ்டம். அது முழுக்க முழுக்க wholly owned subsidiary of BJP ஆயிடுச்சு. BJP கூட யார் கூட்டணி சேர்ந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் நிராகரிப்பார்கள். இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உண்மையான தொண்டர்கள் கூட அந்த கட்சி மீது நம்பிக்கை வைத்திருப்பார்களா இல்லையா என்று ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு.
அதிமுகவினுடைய ஆட்சியை நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்போது காப்பாற்றியது BJP தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்தாவதுக்கு வந்து மாநில கட்சி அப்படின்னாலே தனி ஒரு மரியாதை இருக்கு. இன்றைக்கு அவங்க கட்சியில எதா இருந்தாலும் BJP தான்.
இந்த அவ்வளவு நன்றி கடன் பட்டவர் ஏன் 2024 கூட்டணியை வச்சுக்கல BJP-யோட? BJP தான் அவரோட ஆட்சியே காப்பாத்துச்சு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா 2024 தேர்தலில் எதுக்கு பிச்சுக்கிட்டாரு? அதனால இனிமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுடைய நலனை கருதி, தங்களுடைய தொண்டர்களுடைய நலனை கருதி, அவர்களுடைய பாரம்பரியத்தை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய கட்சியாக நான் பார்க்கவில்லை. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு அடிமை கட்சியாக அவங்க முழுசா வாங்கிட்டாங்க. இனிமே எல்லா ஷேர்ஸையுமே பாஜக வாங்கிட்டாங்க. அவங்க சொல்றபடிதான் அவங்க நடத்தணும். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பிரான்ச் மேனேஜரா இருக்கலாம், அவ்வளவுதான்.
மீண்டும் அதிமுக தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியா வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்படி
இல்ல தெரியும், அது பெரிய கட்சின்றதை ஏத்துக்கிறேன். கிராம அளவுல ரெட்டை இலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அந்த மரியாதையை காப்பாத்திக்கிற அளவுக்கு இந்த தலைமை இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
விஜய் வந்து எங்கேயுமே பிரச்சாரத்துல Congress விமர்சிப்பதில்லை. இது எதிர்கால கூட்டணிக்கான அச்சாரமா பார்க்கலாமா?
இல்ல, எப்பவுமே ஒரு கட்சி யாராவது ஆரம்பிச்சாங்கனாக்க ஆளுங்கட்சி தாங்க விமர்சனம் பண்ணுவாங்க. எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்க? இந்தியாவில ஆள்ற கட்சி BJP, தமிழ்நாட்டில் ஆள்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து விமர்சனம் பண்றதுதான் கட்சி ஆரம்பிப்பாங்க. புதுசா யாராவது ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாம எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்காக யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா என்ன? ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றாங்க, பாஜக ஆறுது. நாங்க ஆட்சியில இல்ல, அதுதான் எங்களை விமர்சனம் பண்ணாது.
விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. செல்லுமலையில கூட்டம் அதிக அளவுல இருந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முழுமையா நான் ஏத்துக்கிறேன். அது ஒரு ஆர்வத்தோட ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கின்றது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த எனர்ஜியே வந்து ஒரு வடிவமாக உருவமாக மாறி ஒரு தேர்தலை சந்தித்து கணிசமான வாக்குகளை பெற்று அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறுமா என்று இன்னைக்கு சொல்ல முடியாது. ஆனா அவர் கட்சிக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது, அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஆதரவு, அது மட்டுமல்லாமல் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அதுவே எப்படி மருவி வரும் எனக்கு சொல்ல தெரியல. ஆனா அந்த கூட்டத்தை வந்து நான் உதாசீனப்படுத்தல.
என்ட்ரியே கிடையாது சிஎம் சொல்றாரு. பாஜக என்ட்ரியே கிடையாது. என்ன பண்ணாலும் என்ட்ரி கிடையாது.
அது உண்மைதான். சில மார்க்கெட்ல சில ப்ராடக்ட் விற்கவே விற்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க சில சமயம் வந்து சின்ன வயசுல இருந்து புடலங்காய் பிடிக்காது, லைஃப் லாங் நான் புடலங்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும். அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக வேண்டாம் லைஃப் லாங் சொல்லிட்டே தான் இருப்போம்.
காமராஜர் ஆட்சி அமைக்கணுன்றது Congress ஒரு இலக்கா இருக்கு. ஆனா எதிர்கால ஆட்சியில வந்து
காமராஜர் ஆட்சின்றது ஒரு 60 ஆண்டு கால ஒரு ஏக்கம். அது வந்து ஏக்கத்துக்காக நாங்க என்ன செஞ்சோம்னு என்ன கேட்டுறாதீங்க, அது ஒரு ஏக்கம், அவ்வளவுதான். ஆனா இந்த கூட்டணி ஆட்சி என்பது தேர்தலுக்கு பின்னர் தான் முடிவெடுக்க முடியும். 2006ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதே வாய்ப்பு திருப்பி வருமா, இல்ல எங்களை நாங்கள் கூட்டணி வைத்திருக்கின்ற கட்சி அந்த திராவிட முன்னேற்றம் தனி பெரும்பான்மை பெருமாலாம் சொல்ல முடியாது. என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் பேச முடியும். இன்னைக்கே அது பேசணும்னு அவசியம் கிடையாது.
விஜய் எப்படி பாக்குறீங்க? விஜயோட
வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது, அவருக்கு ஒரு எனர்ஜி இருக்கின்றதை முழுமையா ஏத்துக்கிறேன். அந்த எனர்ஜியே ஒரு வடிவமாக உருவமாக மாறி வாக்காக மாறி பின்னர் சீட்டாக மாறுமா என்று நான் சொல்ல முடியவில்லை. ஆனால் நிச்சயமாக ஆதரவு இருக்கிறது என்பதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறேன். யார் கூட்டம் போட்டாலும் இன்னைக்கு செல்வத்துக்கு கூட தான் ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. செல்வம் கூட பல ரூல் எல்லாம் போட்டுதான் இந்த சின்ன இந்த தெருமுனை கூட்டத்தை கூட பண்ணிருப்பாங்க. அதனால எந்த ஒரு மீட்டிங் போட்டாலும் ரூல் இருக்கதான் செய்யும். அது ரூல் இல்லை, ரூல் எல்லாம் நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் பண்ணணும். அதனால இதுக்கு ஒண்ணு அத்துமீறியான கட்டுப்பாடுகள் போட்டதா எனக்கு தெரியல. இயல்பாக போடுகின்ற கட்டுப்பாடுகள் எல்லாருக்கும் போடுற கட்டுப்பாடுகள் தான் இருக்கு. என்ன அத்துமீறி என்ன கட்டுப்பாடு போட்டிருக்காங்க?
நீங்க
இல்ல என்ன கட்டுப்பாடு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீட்டிங்
23 கட்டுப்பாடு விதிச்சிருந்தாங்க.
அது எல்லா மீட்டிங்கும் தானே, அது எல்லாம் தானே, எல்லாத்தையும் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. பொது இல்ல அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து தனி மனித சுதந்திரத்தை எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே கையாசிக்காத அப்புறம் கண்ணடிக்காத சொல்லி
ரோட் ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு
அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்களே மையப்படுத்திருக்கலாம்.
சார், தெருநாய்க்கடி பிரச்சனையை நீங்க தான் முதல்ல
ஒண்ணுமே அது தீரவே தீராது அந்த பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றமும் வராது. இது நான் வந்து ஒரு பெரிய வேதனையோடு சொல்கிறேன். இங்க சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, தடுப்பூசி போட்டு கருத்தடை செய்து திருப்பி ரோட்லயே விட்டுருங்கன்னு சொல்றாங்க. தடுப்பூசி போடுறதுக்கும் கருத்தடை செய்யறதுக்கும் எந்த உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, அதுக்கு ஆள் கிடையாது, நாயை பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கருத்தடை செய்யணும்னா நாயை பிடிச்சி 5 நாள் வச்சுக்கணும். அதெல்லாம் செய்யறதுக்கு எந்த ஒரு உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, ஆள் கிடையாது. இதை நான் பிரதம மந்திரிகிட்டே நேரா சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த மாற்றமும் வராது. நாளுக்கு நாள் 10,000 பேர் நாய் கடி போடுறாங்க இந்தியாவில. அந்த நம்பர் குறையவே குறையாது, ரேபிஸ் நோயும் குறையாது. இந்த வேதனையோட நான் சொல்லிக்கிறேன்.
தமிழகத்துல Congress கட்சி அதிக இடங்கள்ல போட்டியிடணும்னு சொல்லி தொண்டர்கள் சட்டமன்ற கட்சி தலைவர் கூட 25 இடங்கள் கொடுத்தா அதை நாங்க போட்டியிடுவது சொன்னாங்க. அதுக்கு மேல வேணும்.
இதெல்லாம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கிறது 234 தொகுதி தான். யார் தேர்தல் நின்னாலும் அது அதுக்குள்ளதான் அடங்கணும். ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாரும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கு. ஆனா ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். கூட்டணியில நிறைய கட்சி இருக்காங்க, கூட்டணி தலைமை இருக்கு, பேச்சுவார்த்தை மூலமாக சமூகமா இருக்கு. ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா கடைசியில எல்லாம் செட்டில் ஆயிடும். இந்த தேர்தலையும் செட்டில் ஆயிடும், இந்த தேர்தலையும் நல்லா செட்டில் ஆகி சந்தோஷமா தேர்தலை சந்திக்கும்.